பத்தியால் யானுனை பலகாலும் பற்றிய மாதிரு புகழ் பாடி முத்தனாமாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வத கருள்வாயே. உத்தமதான சர்க்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே. முருக பக்தர்கள் அடிக்கடி தங்கள் திருவாய் மலர்ந்து பாடக்கூடிய பாடல். மிக செழுமையான பொருளும் அழகான பாடல் நயமும் பொருள் நயமும் கொண்ட பாடல். அருணகிரிநாதர் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பாடல். இந்த பாடலின் பொருளை நாம் பார்க்கும்போது பிற்பாதியிலிருந்து பொருளை எடுக்க ஆரம்பித்து முற்பாதியில் சென்று அதனுடைய பொருள் விளக்கத்தை முடிக்கும்படியாக அந்த பாடல் அமைந்திருக்கும். அதாவது உத்தமமான தன்மையும் சத்குணங்களும் நல்ல குணங்களும் கொண்ட இயல்பு கொண்டவர்களை தேடிச் சென்று அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவனே, ஒப்பு சொல்ல முடியாது, சமமாக சொல்ல முடியாத மிக உயர்ந்த ரத்னகிரியில் வாழக்கூடிய முருகப்பெருமானே, வித்தகா, வித்தகா என்றால் அறிவை அறிவானவனே என்று சொல்லலாம். அறிவாகவே உள்ளவனே வித்தகன். அறிவு, வித் என்பது அறிவு, அறிவாகவே உள்ளவனே என்று சொல்லலாம். அறிவின் சுடராக உள்ளவனே என்று சொல்லலாம். அப்படி அறிவின் சுடராக உள்ள பெருமானே, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று நாம் சொல்கின்றோம். அதில் ஞானசக்தியை தனது திருப்பாதத்தில் கொண்டிருப்பவனே, வெற்றி வேலை தனக்கு ஆயுதமாக உடையவனே, அந்த ஆயுதத்தின் மூலம் வெற்றியை தரக்கூடியவனே, வெற்றி வேலாயுத பெருமாளே, உன்னை நான் பக்தியால் பலகாலமும் உன்னை பற்றியே மா திருப்புகழ் பாடி உன்னுடைய அருமையான புகழை பாடும்படி பாடி அந்த பாடுதல் மூலமாக உனது ஞான சத்தினி பாதத்தின் மூலமாக எனக்கு முத்தனாகும்பாறு, அதாவது ஜீவ முக்தியை தரும்படியாக எனக்கு அருள் புரிய வேண்டும். அந்த பெருவாழ்வு, ஜீவன் முக்தி வாழ்வு தான் பெருவாழ்வு. அந்த பெருவாழ்வை நான் அடி அடையும்படி எனக்கு அந்த முக்தியை தரும்படி நீ சேர வேண்டும். உனது ஜீவன் முக்தி தரக்கூடிய ஞான சக்தினி பாதத்தை அடியேன் வந்து சேர்வதற்கு அருள் புரிய வேண்டும் முருகா என்று இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. ஜீவன் முக்தி என்றால் என்ன என்பது பற்றி அருணகிரிநாதரே ஒரு திருப்புகழில் கூறியிருக்கின்றார்.
நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்கு அருள் கூறாய் என்று கூறியிருக்கின்றார். அதாவது நீ வேற நான் வேற இருக்கின்ற நிலை மாறி நான் என்பதே உன்னுடன் கலந்து நான் நீ என்ற தன்மையற்று நிலை பெற வேண்டும். அதுதான் ஜீவன் முக்தி. அதை தருகின்ற ஞான சக்தி கொண்ட பாதம் முருகனின் திருப்பாதம்.